நீங்கள் கேட்கவிருப்பது அமரர் சாண்டில்யன் எழுதிய Raja Muthirai பாகம் ஒன்று. ஒலி வடிவில் வழங்குபவர்கள் Deepika Arun மற்றும் Veera. அத்தியாயம் ஒன்று. இளநங்கை. இளவேனிற் காலத்தின் இளமதி இரண்டே வாரங்களில் முழுமை பெற்று கொற்கை மாநகரத்தின் முத்தங்காடியை மிகுந்த குளிர்ச்சியுடன் நோக்கினாலும் அவன் உள்ளத்தில் குளிர்ச்சியோ மகிழ்ச்சியோ இருக்க முடியாதென்றும் முகத்திலுள்ள களங்கம் உள்ளத்திலும் கண்டிப்பாய் உறைந்திருக்கும் என்றும் அந்த அங்காடியின் இடை வழியில் நிதானமாக நடந்து கொண்டே வானத்தை நோக்கி கடை வீதியையும் நோக்கிய இளநங்கை திடமாக நம்பினாள். வானத்திலோடிய அந்த முழுமதி என்னதான் தன்னொளி பெற்றிருந்தாலும் கொற்கையின் முத்தொளியின் எல்லை அருகில் கூட அவன் வர முடியாதாகையால் அவன் எப்படி பொறாமையின்றி அந்த அங்காடியை உண்மை குளிர்ச்சியுடன் நோக்க முடியும் என்று தன்னை கேட்டுக்கொண்ட இளநங்கை முழுமதியின் கள்ளத்தனத்தை புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தினாலோ என்னவோ கடை இதழ்களில் சற்று இளநகையையும் படர விட்டுக் கொண்டாள். இயற்கை அளித்த வாய்ப்பால் மேலிருந்து இந்த மண்ணுலகத்தை பார்க்கும் வசதி பெற்ற வான்மதி மேற்கே யவன நாட்டிலிருந்து கிழக்கே சீன நாடு வரை தினம் ஒரு முறை பார்க்கிறவனாகையால் அந்த நாடுகளில் எல்லாம் தன்னை நாடுபவர்களை விட கொற்கை முத்தை தேடுபவர்கள்தான் அதிகம் என்பதை உணர்ந்திருப்பான் என்பதும், அப்படி உணர்ந்தவன் கொற்கையின் முத்தங்காடியை முழு உள்ளத்துடன் பார்க்க முடியாதென்பதும் சந்தேகமற தெரிந்திருந்தது இளநங்கைக்கு. முழுமதி முழு உள்ளத்துடன் தான் அந்த மாநகரை பார்க்க முடியாதே தவிர வேறு ஒருவித விபரீத மகிழ்ச்சி மட்டும் அவனுக்கு இருக்கும் என்று அந்த ஏந்திழை நம்பினாள். அநேக ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த மாநகரத்தில் கடல் வாசலிலே மரக்கலங்கள் பலவும் ஆடி நின்று உலகமே திரண்டு வாணிபம் நடத்திய காட்சியையும், பாண்டிய நாட்டு இளவரசன் தலைநகராக அது துலங்கிய மாட்சியையும், பின்பு பொருணையாற்றில் முகத்வாரம் மண்ணடித்துப் போனதும் அந்த சிறப்பிலும் சிறிது மண்ணடித்து விட்டதையும் இணைத்துப் பார்த்து அந்த முழுமதி மெல்ல உள்ளுக்குள் நகைத்துக் கொள்வான் என்றும், பெரியவர்கள் மெலிந்தால் குதூகலிக்கும் சிற்றறிவாளர்களைப் போல கொற்கை சளைத்தது கண்டு அவனும் மகிழ்ச்சியடைவான் என்றும் எண்ணியதால் இளநங்கையின் வதனத்தில் சிறிது கோபத்தின் சாயையும் வளர்ந்தது. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்பதைப் போல துறைமுக ஸ்திதியை இழந்து நதியின் கீழோட்டத்தில் தள்ளியிருந்த காயல் பட்டணத்தின் தயவை எதிர்பார்த்திருந்த அந்த சமயத்திலும் கொற்கையின் வனப்பும் அங்காடி சிறப்பும் அதிகம் குறைந்துவிடவில்லை என நினைத்த இளநங்கை ஆற்றில் மண்ணடித்து மரக்கலங்கள் உட்புகாவிட்டாலும் காயலில் இறங்கியவர்கள் கொற்கைக்கு வர தவறுவதில்லை என்ற காரணத்தால் எந்த புதுப்பட்டணம் வந்தாலும் இந்த பழைய மாநகரின் சக்தியை முழுவதும் உறிஞ்ச முடியாது என்று தனக்குள் சொல்லியும் கொண்டாள்.
பொருணையாற்றின் கரை மீதே வைக்கப்பட்டிருந்த முத்தங்காடியின் இடைவெளிகள் ஆங்காங்கு இருந்ததால் அந்த இடைவெளிகளில் ஒன்றில் வந்த இளநங்கை சந்திர வெளிச்சத்தில் பளபளத்து அருவி போல் ஓரத்திலும் நடுவிலும் ஓடிய அப்புண்ணிய ஆற்று நீரிலும் கண்களை ஓட்டினாள். இளவேனிற் காலத்தில் சற்றே வற்றத் தொடங்கிவிட்ட அந்த ஆறு மணவரையில் முதல் நாளன்று கணவனை நெருங்கும் மணமகளைப் போலவே வெட்கத்துடன் தனது நீராடையை மெல்ல மெல்ல விலக்கிவிட்டதால் மணல் திட்டுக்கள் ஆங்காங்கு புலனாகத் தொடங்கியதைக் கண்ட இளநங்கை அந்த அற்புதக் காட்சியில் தன் மனதை பறிகொடுத்தாள். தாரையின் கற்பை கெடுத்த கள்வன் வானக் கூரையில் இருக்கும்போதே பொருணை நீராடையை நீக்கிவிட்டாளே என்ற நினைப்பாலோ என்னவோ சட்டென்று தனது முகத்தை திருப்பி அங்காடியை பார்த்து கொண்டே நடக்கத் தொடங்கினாள் அந்த அழகி. இரவு இரண்டாம் ஜாமத்தையும் தாண்டிவிட்ட சமயம் அது. இருப்பினும் கொற்கை மாநகர் உறங்க மறுத்து இரவை பகலைப் போலவே அடித்துக் கொண்டிருந்தது. பொருணையின் கரையோரத்திலே பற்பல சதுரங்களாகவும் வளைவுகளாகவும் அமைக்கப்பட்டிருந்த அந்த முத்தங்காடியில் இரவு ஏறிவிட்ட அந்த நேரத்திலும் கும்பல் தாங்க முடியாததாய் இருந்ததால் பல இடங்களில் ஒருவரையொருவர் இடித்துக்கொண்டு செல்ல வேண்டியதாய் இருந்தது. அதன் பெயர் முத்தங்காடியே தவிர அதில் முத்து மட்டுமல்ல விற்பனைக்கு வந்திருந்தது. மாணிக்கமும் மரகதமும் வைரமும் வைடூரியமும் வண்ண மலர்களும் மெல்லிய ஆடைகளும் அனைத்துமே பற்பல விடங்களில் விற்பனையாகிக் கொண்டிருந்தன. விற்பனை பொருள்கள் மட்டுமல்ல பலதரப்பட்டு கிடந்தது. கடை வீதியில் உலாவிய மாந்தரும் பலதரப்பட்டு காட்சியளித்தார்கள். வைரம் போன்ற வெள்ளை யவனர்கள், மாணிக்கங்களைப் போலவே சிவந்து கிடந்த நாகர்கள், ஏதோ ஓரிரு கடைகளில் மட்டும் அபூர்வமாக கிடைத்த கருமாணிக்கம் போன்ற எகிப்தியர், கோமேதகத்தின் மஞ்சளை எப்படியோ சருமத்தில் பெற்றுவிட்ட சோனகர் என்ற சீன நாட்டவர், தங்கள் கடலில் கிடைக்கும் கருமாணிக்கம், முத்து, கோமேதகம், மலைகளில் கிடைக்கும் வைரம் ஆகிய பலவித மணிகளைப் போலவே பலவித வர்ணங்களைப் பெற்ற பாரத நாட்டவர், இப்படி பலபடி கலந்து கிடந்த அந்த அங்காடி கூட்டம் உலகத்தின் பிரதிபிம்பம் போல திகழ்ந்தது. கொற்கையின் அந்த முத்தங்காடியில் அதிக வாணிபத்தின் காரணமாக
Sample complete. Ready to continue?